ஹாய், ஹலோ, வணக்கங்க. எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து முட்டை. கோழி முட்டைன்னு கோழி முட்டைன்னு கிண்டல் பண்ண கூடாது. முட்டைக்கு மேல முட்டையை வச்சா 8 ஆயிரும் கோபாலு. அச்சாச்சா. மாம்பழம் நல்லா பழுத்துட்டு பார்த்துடுங்க. மாம்பழத்தை நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அதை நக்கில சூப்பி சூப்பி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்பதான் இறங்கும் மாம்பழத்துக்கு. அந்தால வீடியோ லென்த் அதிகமாயிட்டு, அந்தால மாம்பழம் வீடியோ கூட சேர்த்து நெத்தலி வீடியோ எடுக்கல பார்த்துடுங்க, மீன் வீடியோ. நெத்தலி என்னமா கழுவி வாங்கினது மாதிரியே இருக்கு, ஃப்ரெஷ்ஷா. நல்ல நெத்தலியா? ஓஹோ, பத்தியில அழகா இருக்கு. கரு நெத்தலி பார்த்துடுங்க. இப்படி தலையை பிச்சுட்டு இப்படியே சைடில் ஒரு இழு இழுப்பாங்க. இந்த குடலு குந்தாணி எல்லாம் எனக்கு வெளியே வந்துடும். ஒரு நெத்தலி க்ளீன் ஆச்சு. இவ்வளோ நெத்தலியும் எவ்வளோ ரூபா பார்த்தீங்கன்னா 50 ரூபா. அதுக்கு உள்ள அழகா என்ன கிடக்கு? சால மீனும் கிடக்கு. குஞ்சு. அயில. அயில மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு ஆரா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. சேலக்கத்தான் குருவிகள். ஐயய்யோ, எங்க அம்மா இன்னைக்கு வைக்கப்படாதுன்னு சொன்ன, தண்ணி ஊத்திட்டு எங்க அம்மா ஆசாவா. ஓகேவா? நெத்தலி வந்து 50 ரூபாயா? இந்த முருங்கைக்காய் வந்து எவ்வளோமா? ரெண்டு முருங்கைக்காயும் 10 ரூபா பார்த்துக்கோங்க. சரியா? உங்க ஊர்ல இந்த நெத்தலி எவ்வளவு ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.